தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கீதான்றவ அந்த அம்மாவும் அந்த அவங்க அம்மாவும் காரில் வந்திருக்காங்க. கார் சாவியை கொடுத்து காரில் பா பார்க்கிங் நிப்பாட்டுங்க, வந்து ஏதாச்சும் இந்த மாதிரி பார்க்கிங் பண்ண வைக்கிறது ஏதாவது கொடுப்பாங்க. அப்போ அப்போ ஏதோ காசு கூட கேட்டிருக்காங்க. நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கோமா, ஏதாவது பெரிய ஆளாக இருக்கீங்களே எதை பார்த்து கொடுங்க கேட்டிருக்கேன். பார்க்கும்போது ஆக்காத போய் அவன் போன போன உடனே திருப்பி போனவங்க டெம்பிள் சிட்டி ஹோட்டல் சாப்பிட்ட பின்னாடி நேராக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லைன்னு இருக்கேன். அப்புறம் ஸ்டேஷன் போட்டு அடிச்சுக்கா இல்லை இல்லைங்க. கடைசி கட்டமாக வந்துக்கிட்டு சனிக்கிழமை கிளம்பி அடிக்க வந்து அப்புறம் கிராமம் பூரா திறந்து போய் ஸ்டேஷனில் கரவு பண்ணி வாக்குவாதம் பண்ணோம். வாக்குவாதம் மறுநாள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாடு நல்ல சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் எப்படி விட்டாங்கன்றது நீதிமன்றம் வந்து மறைமுகமாக தமிழ்நாடு அரசு பொறுப்புன்றது சொல்லவும் முதல்வர் வந்து சிபிசிஐடி விசாரணை சிபிஐ மாற்றிட்டார். தண்ணி கேட்டவனுக்கு வந்து அங்கே ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆள்கிட்ட சொல்லி மிளகா பொடி வாங்கிட்ட சொல்லி தண்ணியில் மிளகா பொடியை போட்டு கொடுத்துருக்காங்க. யூரினில் ரத்தமாக போய் அவ அவன் மேலே கடுமையான நடவடிக்கை. மாவட்ட கலெக்டரு, எம்எல்ஏ வந்து அவங்கள்ட்ட இது பண்ண மூணு மூணு கோரிக்கை கொடுத்தாங்க. அந்த தாக்குன அதிகாரி மேலே கட்டாய நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுப்போம், உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம், உங்கள் பையனுக்கு வேலை ஓட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டாப்புல. ஐயா விடுங்க விடுங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன செய்ய உங்களை இந்த கேஸ் சேர்த்துருவோம். விஜயெல்லாம் வந்துட்டு வந்து சிக்கல வந்துட்டு போயிட்டாரு. இந்த ஊருக்குள்ள யாரும் வந்ததில்லை. வராத தலைவராக வந்திருக்காங்கண்ணா. ஏன்னா எல்லாம் சுயநலவாதிகள். விஜய் மடப்புறத்துக்கா ஒரு மடப்புறத்துக்கு வந்திருக்காரா? கே கிருஷ்ணபை வந்திருக்காரா? ஜான் பண்ணி வந்திருக்காரு, மடம் வந்திருக்காரா? நைனா நாகர் நாகரிக நா நாகேந்திர பக்கத்தில் இருக்காரு, எனக்கு மடப்புரம் வந்திருக்காரா? நாடார் சமுதாயத்தில் நிறைய பேர் வந்தாங்க. அவங்க யார் மடப்புரம் வந்திருக்காங்களா? நாடார் சமுதாயம் இனப்பற்றோடு வர்றாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர் பூரா சுயநலத்தோடு வர்றாங்க. நாங்கள் ஓப்பனாக சொல்லுவோம்.
இப்போ நீங்கள் அந்த அஜித்குமார் உடலை பார்த்தீங்களா ஐயா? ஏன்னா காயங்கள் வந்து அதிக.
ஆமாம், ஐயோ இப்போ இங்கே இங்கே உடனே வாங்கி பாடி அங்கே போகல, இங்கே பார்த்தா.
ஐயா, இப்போ கடந்த ஒரு வாரமாக வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்த வந்து அஜித்குமாருடைய லாக்அப் டெத் வழக்கு. அன்னைக்கு என்ன நடந்ததுங்கய்யா?
அதான் சார், போன வெள்ளிக்கிழமை இந்த பையன் அஜித்குமார் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசுகிற ஒரு காவலர். அவன் வாகனங்களை வந்து பார்க்கிங் போகிறதுக்கு மெயினில் வராத அளவுக்கு மறைச்சி விடுறது அவனோட வேலை. அன்னைக்கு இந்த நிகிதான்றவ அந்த அம்மாவும் அந்த அவங்க அம்மாவும் காரில் வந்திருக்காங்க. அவங்க நடக்க முடியாதனால வீல் சேர் எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. வீல் சேர் வீல் சேர் எடுத்து உட்கார வச்சு கொண்டு விட்டு வந்திருக்கேன். இப்போ கார் சாவியை கொடுத்து காரில் பா பார்க்கிங் நிப்பாட்டுங்க சொல்லியிருக்காப்புல. இந்த பையன் காரு ஓட்ட தெரியாதனால பக்கத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர் கார் சாவி கொடுத்து பார்க்கிங் பண்ணியிருக்கேன். திருப்பி சாமி விட்டு வரப்போகும்போது இவங்க இந்த அம்மா ஏதோ இதுக்காக வந்து ஏதாச்சும் இந்த மாதிரி பார்க்கிங் பண்ண வைக்கிறது ஏதாவது கொடுப்பாங்க. இப்போ அப்போ ஏதோ காசு கூட கேட்டிருக்காங்க, கூட ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்துருக்காங்க. நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கோமா, ஏதாவது பெரிய ஆளாக இருக்கீங்களே இதை பார்த்து கொடுங்க கேட்டிருக்கேன். அது அந்த அம்மா டென்ஷன் ஆகி வாக்கு வாக்குவாதம் ஆகி போச்சு. வாக்குமா வாக்குவாதம் போய் அவன் போன போன உடனேயே திருப்பி போனவங்க டெம்பிள் சிட்டி ஹோட்டல் சாப்பிட்ட பின்னாடி நேராக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த ஏதோ அதிகாரி அழுத்தத்தினால வந்து டிஎஸ்பி வந்து நேரடியாக கூட்டு விசாரணைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விசாரணை இதே ஆரம்ப கட்ட விசாரணை. விசாரித்து விசாரித்து நல்ல நகை களவு வச்சுருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ இவன் நகையை விசாரிக்க எடுத்தது களவு விசாரிக்கிறதாக கூட்டிகிட்டு போய் பல வகை கூட்டிகிட்டு போய் விசாரித்து வண்டியிலே வச்சுட்டு போய் பக்கத்து கிராமம், பக்கத்து வில்லேஜு, இந்த க திருப்பூர் கம்மாக்கரை, மணப்புரம் கம்மா ஆதிதிராவிடர் ஹாஸ்டல் பக்கத்தில் இதெல்லாம் வண்டியிலே கூட்டி போக போகவே அடிச்சிருக்காங்க. இல்லை இல்லைன்னு இருக்கேன். அப்புறம் ஸ்டேஷன் போட்டு அடிச்சிருக்காங்க, இல்லை இல்லைங்க. கடைசி கட்டமாக வந்துக்கிட்டு சனிக்கிழமை கிளம்பி அடிக்க வந்து அப்புறம் கிராமம் பூரா திறந்து போய் ஸ்டேஷனில் கரவு பண்ணி வாக்குவாதம் பண்ணோம். வாக்குவாதம் மறுநாள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. தாக்குதலை பார்த்தா கொடுமையான தாக்குதல், கடுமையான தாக்குதல். நீதிமன்றமே அந்த வழக்கை தானாக எடுத்து விசாரிக்கவும் தமிழக அரசு மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாடு நல்ல சிறப்பாக இருக்குது, ஆனால் இந்த விஷயத்தில் எப்படி விட்டாங்கன்றது நீதிமன்றம் வந்து மறைமுகமாக தமிழ்நாடு அரசு பொறுப்புன்றது சொல்லவும் முதல்வர் வந்து சிபிசிஐடி விசாரணை சிபிஐ மாற்றிட்டார். சிபிஐ விசாரணை நடந்துக்கிறதுக்கு அதுபோல் ஸ்பெஷல் ஜட்ஜி ஒரு ஜட்ஜி போட்டு அவங்க விசாரிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் விசாரிச்சிருக்காங்க. கோயில் அதிகாரிங்க, சம்மந்தப்பட்ட ஆளுங்க, சாட்சி. இது என்னன்னா அந்த சம்பவம் அடிக்கிற அடிக்கு அந்த கோயில் ஆஃபீஸ் பின்னாடியே அடிச்சிருக்காங்க. இப்போ அந்த கோயிலில் வேலை பார்க்குற ஒரு சக ஊழியர் வந்து பாத்ரூமில் இருந்து சன்னலுக்குள்ளே தெரியாமல் எடுத்திருக்கா, ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ அடிச்சது பூரா வீடியோ எடுத்திருக்கேன். அதே இப்போ மெயினான சாட்சியாக நிற்கிது. அந்த பையனுக்கு வந்து அடுத்து இப்போ மிரட்டல் வரவும் இப்போ அவனுக்கு இப்போ டிஜிபிட்ட மனு கொடுத்து அவனுக்கு இப்போ போலீஸ் பாதுகாப்பில் இருக்குது. இது இந்த இந்த தாக்குதல் வந்து தமிழ்நாடு எல்லா பேருமே கடுமையாக கண்டிக்கிறாங்க. எங்கள் மாவட்ட அமைச்சர் வந்து பெரிய ஏற்பு வந்து முதல் நாள் வந்தார், ரொம்ப வருத்தப்பட்டு இது பண்ணார். அப்புறம் மறுநாள் அவர் மாவட்ட மாவட்ட கலெக்டரு, எம்எல்ஏ வந்து அவங்கள்ட்ட இது பண்ணாங்க. மூணு மூணு கோரிக்கை கொடுத்தாங்க. அந்த தாக்குன அதிகாரி மேலே கட்டாய நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுப்போம், உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம், உங்கள் பையனுக்கு வேலை ஓட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டாப்புல. வேலைக்கான உத்தரவு உடனே ஆலயத்தில் கேட்டாங்க, அவன் இந்த பையன் கோயிலில் வேணாம் அப்படின்னா மது காரைக்குடி ஆவியில் போட்டு உத்தரவு போட்டு கொடுத்தாங்க. மறுநாள் வந்து அந்த உத்தரவு நகலை கொடுத்து ஒரு வீட்டு மனை அவங்க அவங்க இருக்கிற வாடகை வீடு தான், அது பக்கத்தில் வந்து ஒரு மூணு சென்ட் இடத்துல பட்டா போட்டு கலெக்டர் கொடுத்தாப்புல. அமைச்சர் வந்து தன்னுடைய சொந்த நிதியிலேருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்தாரு. இது தற்செயத்துக்கு என் சொந்த காசுமா, அரசு ஒரு நிதி அறிவிக்க, அப்போ வந்து உங்களுக்கு முதலமைச்சர் நல்லா பண்ணுவாருன்னு சொல்லிட்டு முதலமைச்சரே ஃபோனில் பேச விட்டார். அவர் செல்லில் வந்து பேச விட்டார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு, ஏப்பா இதுக்கு வந்து ஆதரவு சொல்கிறதுக்கு எனக்கு அது இது இல்லைம்மா, நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு, இருந்தாலும் உங்களுக்கு நான் எதாவது என்ன வேணாலும் உதவி செய்கிறேன், நான் நீங்கள் எதாக இருந்தாலும் அமைச்சர்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு உதவி பண்ணுறேன், அந்த பக்கத்தில் நான் வரப்போகும்போது நான் கொஞ்சம் நேரம் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கட்சிக்காரர் வந்து பிஜேபி எல்லா கட்சியும் அடுத்தடுத்து வந்தாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இது உதவி பண்ணுறாங்க. இப்போ வழக்கு விசாரணை வந்து எட்டாம் தேதி ஹைகோர்ட் வந்து ஸ்பெஷல் ஜட்ஜி வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் தெரியும் சம்மந்தப்பட்ட அதிகாரி யார் என்னன்றது. இது என்னன்னா மெயினாக கோயிலில் வச்சு அடிக்கும் போது அந்த ஆலயத்தில் பொறுப்பாக இருக்க நிர்வாகர்கள் வந்துக்கிட்டு அதை இடம் இடம் தடுத்துருக்கணும். நிர்வாக அதிகாரி அதை தடுத்துருக்கணும். கோயிலில் அன்னைக்கு ஏ ஏசி இல்லைன்றாலுமே அந்த இல்லாத நேரத்தில் அந்த ஆஃபீஸில் இருக்காங்க இல்லையா, அவங்க தடுத்துருக்கணும். அது கடைசி இறுதி கட்டத்தில் வந்து குடிக்க தண்ணி கேட்டிருக்கேன். தண்ணி கேட்டவனுக்கு வந்து அங்கே ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆள்கிட்ட சொல்லி மிளகா பொடி வாங்கிட்ட சொல்லி தண்ணியில் மிளகா பொடியை போட்டு கொடுத்துருக்காங்க. யூரினில் ரத்தமாக போய் அவன் அவன் மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். மிளகா பொடி கொடுத்து. ரெண்டாவது அந்த பையன் இன்னொருத்தன் வந்துக்கிட்டு நகை களவு வச்சு போய் சொன்னாங்களே அவன்கிட்ட வந்துக்கிட்டு இவன் எடுத்தாலும் எடுத்துருப்பாமா, அவனை விடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் அவனை தூண்டுதல் பண்ணியிருக்காங்க. டெத்துக்கு மெயினாக முக்கியமான காரணமே ஆஃபீஸ் நிர்வாகம் தான். கோயில் நிர்வாகத்தில் அடிச்சிருக்கான். நீ ஏசி இருக்கிற இல்லையா, இருந்தா இல்லைன்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃபு வந்து தகவல் சொல்லணும், மேலதிகாரி சொல் தகவல் சொல்லணும். ஸ்டாஃபு வந்துக்கிட்டு வண்டியில் டியூட்டியில் இருக்க டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்கேன். அப்போ வந்து நிர்வாகம் தான பொறுப்பு. இது வரைக்கும் நிர்வாகத்தை பற்றி யாரும் ஜட்ஜை விசாரிச்சிருக்காரு. என்னுடைய கோரிக்கைகள்லாம் என்னென்னா, போலீஸார்களுக்கு கொடுத்த தண்டனை இவங்களை கொடுக்கணும். அலுவலகத்தில் இருக்கிற உன் இடத்துல இருந்து அடிக்கிறேன், நீ ஒரு ஸ்டேஷன் கொண்டு போயா சொல்றதுக்கு பயமாக இருந்தால் மேலதிகாரி தகவல் சொல்லியிருக்கலாம். ஃபஸ்ட்டு அக்யூஸ்டில் வந்துக்கிட்டு இவங்களை சேர்க்கிற கட்டாயம், இவங்க இவங்களை சம்மந்தப்பட்ட ஆளுங்க தடுத்திருந்தாங்களும் இந்த நடந்திருக்காது இல்லையா, அது பெரிய குற்றம். அது கோயில் நிர்வாகம் மூலகாரணமாக இருக்கும். அந்த இடத்துல வச்சு அடித்ததுக்கு வந்து எப்படி விட்டீங்க நீங்கள், நடவடிக்கை என்ன எடுத்தீங்க, மேலதிகாரி ஏன் சொல்லலை? இது மெயினாக முக்கியமான கேள்வி. இது பாருங்க. அது ரெண்டாவது, தண்ணி கேட்குறவனுக்கு தண்ணி மிளகாப்பொடி ஆஃபீஸில் பற்றி மிளகாப்பொடி வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த கொலை குற்றத்துக்கு அவர் அந்த அஞ்சு போலீஸார் கொடுத்த தண்டனை இவங்களுக்கு கொடுக்கணும். தண்ணி மிளகாப்பொடி வாங்கி கொடுத்துருக்கீங்க என்ன அர்த்தம்? அது இந்த மாதிரியா கடுமையான விசாரணை கரெக்டாக கரெக்டாக விசாரணை போய்க்கிருக்கு. தகவல் தரு தகவல் ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்க. எவ்வளோ நிவாரணம் கொடுத்தாலும் இந்த பையன் உயிர் கிடைக்காது. இந்த இந்த சம்பவம் நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாது, நடந்துருச்சு. அதுக்கு என்ன நிவாரணம்? ஒரு அரசு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நிவாரணம் பண்ணுது. யாரும் குறை சொல்ல முடியாது. இந்த சம்பவத்துக்கு யாருமே மூ மூலகாரணம் கிடையாது. நடக்காத சம்பவம் நடந்துருச்சு. அதை முதலமைச்சர் சொன்னார், நடக்காத சம்பவம் நடந்துருச்சு, நான் ரொம்ப வருத்தப்படுறீமா, இதுக்கு யாரும் ஈடு சொல்ல முடியாது, உனக்கு என்னென்ன பண்ணணுமோ நான் பண்ணிடுறேன் அப்படின்ற இதே சொல்ல முடியுமே தவிர, இன்றைக்கி அரசியல் சூழ்நிலை வந்துக்கிட்டு குற்றம் சொல்கிறது அது சகசம், ஆளுங்கட்சியை சொல்கிறது சகசம் அது. இருந்தாலும் ஒரு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கரெக்டாக எடுத்துட்டாங்க. இந்த சம்பவம் நடக்க முடியாது யாருக்கும் தெரியாது. ஒரு கொலை நடக்குது வைக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. நடந்துருச்சு. நடந்த பின்னாடி அதுக்கு நான் காரணமான ஒரு நடவடிக்கை எஸ்பியை பணியிட மாட்டிட்டாங்க, டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த போலீஸ்கார உடனே எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க. நீதி நீதி வந்து தானாக தானாக ஹைகோர்ட் தானாக எடுத்து கேஸை வர வைக்கிறது. இந்த அரசு தலையீடே கிடையாது. கரெக்டாக போய்க்கிட்டு இருக்குது. நாளைக்கு இதை எதிர்பார்க்குறாங்க. நாளைக்கு கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாருக்கு சாயங்காலம் ஜட்ஜ்மெண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறது இல்லை.
அந்த பையன் மேலே சந்தேகப்பட்டு அங்கே பிரச்சனை நடக்கிறப்ப ஊர்க்காரங்க உங்களுக்குலாம் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் இல்லைங்க, நீங்களாம் போயிருப்பீங்களா பார்க்க?
இல்லைங்க, தகவல் தகவல் பண்ண படம் வர மாட்டோம்ல.
ஆ.
தகவல் அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள இருந்தவங்களே ஒரு அஞ்சு பேர் அடிக்க நம்மளும் ஐயா விடுங்க விடுங்க சொல்லியிருக்காங்க. பேசாம போகிற என்ன செய்ய உங்களை இந்த கேஸ் சேர்த்துருவோம் மிரட்ட பேச ஒரு ஊருக்குள்ளே வந்துக்கிட்டு இந்த மாதிரியா பண்ணுறாங்க வைக்கிறோம்னு சொன்னால் ஊரே திரண்டு போயிருப்போம். அன்றைக்கி மறுநாள் சனிக்கிழமை திரு மணப்புரம் கிராம போலீஸ் ஸ்டேஷன் கரவு பண்ணிட்டோம்ல, பெரிய தள்ளுமுள்ளா போய் ஸ்டேஷனுக்குள்ள கரவு பண்ணிட்டோம்ல. அந்த சம்பவம் இந்த மாதிரி அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்லி ஊருக்குள்ள தகவல் தெரிஞ்சாக்க எல்லாரும் போய் அங்கே மறைச்சிருப்பாங்க.
கோயிலில் அந்த சம்பவம் நடக்குது.
ம்
அங்கே கோயிலில் இருக்க நிர்வாகிகளும் அது குடந்தையாக தான் இருந்திருக்காங்க.
அதான் நான் அர்த்தம். எடுத்திருப்பேன் எடுத்திருப்பேன் அப்போ அவங்க தடுக்கணும், அவங்கள்ட்ட கடமை என்ன? இது போலீஸார் வேலை வந்து போலீஸார் விசாரிக்க, ஸ்டேஷன் விசாரிக்கிறோம். கோயிலுக்குள்ள எதுக்கு நீ அடிக்கிற? இப்போ கோயில் ஸ்டாப் நீ என்ன செய்கிற? ஐயா இங்கே அடிக்காத ஐயா, வண்டியில் வண்டியிலே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போயிருக்காங்க. தண்ணி கேட்குறவனுக்கு மிளகா பொடி கேட்டிருக்காங்க, மிளகா பொடி வாங்கி கொடுக்கலாமா? கோயில் ஸ்டாஃப் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு போலீஸாருக்குள்ள நடவடிக்கை வந்து மிளகா பொடி வாங்கி கொடுத்தோடனே அதை சேர்க்கணும். அது பெரிய மகா மகா பாவம் இல்லை சார். மிளகா தண்ணியில் இருக்கிற மிளகா பொடியில் தண்ணி ஊற்றி மூஞ்சியெல்லாம் தெளித்து குடிச்சு யூரினில் ஒரு ரத்தமாக போய் இறுதி கட்டத்தில் அவன் அவன் கோயில் ஸ்டாப் நினச்சி தான் அவனை தடுத்துருக்கலாம் தடுத்துருக்கலாம். நம்மளுக்குண்ணா சித்தா சாருன்னா நீ ஓ நிர்வாகத்தில் போனால் நீ ஸ்டேஷனை கூட்டி போன்னு சொல்லியிருக்கணும். வாக்குவாதம் பண்ணிக்கல. மேலதிகாரி இருக்காங்க இல்லையா, மேலதிகாரி அதை வச்சுருக்கோம்ல. ஏசி இல்லைன்னா ஏசி சொல்லி ஜேசி ஏசி தான் அன்றைக்கி திருச்செந்தூர் போயிட்டா இருந்தாங்க. ஜேசி இருக்காரு, ஜேசி சொன்னால் டி எஸ்பி பேசியிருப்பார். ஏன்னா கோயில் அலுவலக இடத்துல வந்துட்டு இந்த கோயில் ஆஃபீஸில் வந்து அடிக்க அடிக்கக்கூடாதுன்றது தடுத்துருப்பாங்க. தடுக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணலை. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது நீங்கள் உடனடியாக இருக்கீங்களா? இது மேலே இது பழைய வம்பம் சாப்பிடல பழைய வம்பம் இருக்கா? அன்றைக்கி ஆஃபீஸில் இருக்கிற நாலு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தால் சொல்கிறாங்க. அவங்க அவங்க வந்து இதுக்கு முழு பொறுப்பு. நான் நிச்சயம் தடுத்துருக்கலாம். தடுக்கா வேடிக்கை பார்க்குற உனக்கு என்ன வேலை? ஸ்டேஷனில் விசாரித்து நீ அடிக்கிறியா அடிக்கா போறியா, அது உங்க பொறுப்பு. கோயில் வந்து அடிக்க தேவையில்லாத இல்லை. அது டூட்டியில் இருக்கும்போது நான் சம்பவம் நடந்திருக்கு. அது ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டியாக இருந்தால் கான்ட்ராக்ட் பேஸ் வந்து வந்தாலுமே டூட்டியில் டூட்டி ஹவர்ஸில் இருந்திருக்கேன். அப்போ அவனுக்கு முழு பொறுப்பு வந்து கோயில் நிர்வாகம் தான். என்னுடைய குற்றச்சாட்டு கோயில் நிர்வாகம் முழு பொறுப்பு. நம்பர் ஒன் அக்யூஷனில் வந்துக்கிட்டு அந்த அந்த அம்மா நிகிதா சேர்க்கிற மாதிரியா இந்த கோயில் நிர்வாகத்தையும் சேர்க்கணும்.
இப்போ நீங்கள் அந்த அஜித்குமார் உடலை பார்த்தீங்களா ஐயா? ஏன்னா காயங்கள் வந்து அதிக.
ஆமாம், ஐயோ இப்போ இங்கே இங்கே உடனே வாங்கி பாடி இருக்கு, அங்கே போகல, இங்கேருந்து பார்த்தோம் காயம் இல்லாத இடமே இல்லை சார். ஏன் சொல்கிறீங்க? கடுமையான காயம்.
அங்கே சம்பவம் நடந்தவங்க நேரில் பார்த்தவங்க உங்கள்கிட்ட சில விஷயம் பேசியிருப்பாங்களா ஐயா? இப்போ அதெல்லாம் என்ன என்ன மாதிரி தகவல்லாம் சொன்னாங்கய்யா?
ஆமாம், அது அந்த கோயில் கடை கோயில் கடையில் இருக்க வரிசையில் பூரா கூட்டம் கையில் அடிச்சு கம்பு அந்த பிளாஸ்டிக்கு லத்தியில் வச்சு அடித்து பிஞ்சு போகிறத அங்கே பூரா சிதறி கிடந்துருக்கு. சிதறி கிடக்கு. கடுமையான கடுமையான தாக்குதல் சார். நீதிபதி சொல்லியிருக்காருல்ல, காயம்படாத இடமே இல்லை, உடலில் வந்து காயம்படாத இடமே இல்லை. கொடுமையான இந்த மாதிரி அதுக்கு ஒன்று அவனை வந்து விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம், ஒரு க கழுத்து கூட அறுத்து கொண்டிருக்கலாம். கொடுமை கொடுமை பண்ணி கொடுமை பண்ணி அவன் அடி தாங்க மாட்டான் மாதிரி இந்த நகை அங்கே இருக்குது இங்கே இருக்குது இங்கே இருக்குது. அன்றைக்கி சிம்பிள் அந்த அம்மா இன்றைக்கி தான் வந்து ஈஸியாக பேட்டி கொடுக்குது. சும்மா அடிங்கன்னு சொன்னேன், சும்மா அடிங்கன்னு அசால்ட்டு சொல்கிறது. இன்னும் அந்த அம்மா ரிமாண்ட் பண்ணி அந்த நம்பர் ஒன் அக்யூஸில் வந்து அந்த அம்மாவை சேர்க்கணும். அந்த சொத்துக்களை பறிமுதல் பண்ணணும். எவ்வளோ சொத்துக்கள் கொடுத்தா அந்த அந்த உயிருக்கு ஈடு ஈடு கொடுக்க முடியாது இல்லையா? கோயில் நிர்வாகமும் இந்த நிகிதாவும் நம்பர் ஒன் அக்யூஸில் வந்து ரெண்டு பேரும் சேர்க்கறது கட்டாயம்.
இல்லை, இந்த அளவுக்கு வன்மமாக அஜித்குமார் மேலே தாக்குதல் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஏதாவது இருக்காங்கய்யா?
அதே சார் மோட்டிவேஷனில், அதாவது இவன் வீல் சேர் எடுத்து கொடுத்து கொடுத்துருக்கேன், கார் சாவியை கொடுத்து பார்க்கிங் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். திருப்பி வசதியான ஆளுங்க பெரிய இடம் காருக்கு வச்சுக்கிறோன்னா நூறுரூவா கொடுத்துருக்காங்க. எது சகசமாக எல்லாமே ஊழியருக்கு நூறுரூவா கொடுக்குறாங்க. அம்மா நாலு அஞ்சு பேர் இருக்கிற ஒரு ஐநூறுரூவா கொடுக்கம்மா அப்படின்னு இருக்கிறதுக்கு வாக்குவாதம் ஆகி போச்சு. வாக்குவாதம் ஏன்ட்டே இவ்வளோ திமிரா திமிரா பேசுறியா? அது ஒரு காரணம் தான் சார், ஐநூறுரூவா கேட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு நான் ஏன்ட்டே விவகாரம் பண்ணுறேன், திமிரா பேசுறியா அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்ச அதிகாரி மூலமாக சொல்லதுக்கு அதை நேரடியாக களத்தில் இறங்கிட்டாங்க.
அஜித்குமார் எந்த மாதிரி கேரக்டருங்க? ஏன்னா அவர் மேலே ஒரு திருட்டு வழக்கு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஊரில் தான் நீங்கள் இருக்கீங்க.
இது வரைக்கும் இது வரைக்கும் ஸ்டேஷனில் வழக்கு இருக்க மாதிரி தெரியலையே. திருடே போகலையே சார், நகை நகை திருடே போகலையே.
ம்.
இல்லை, அப்படி திருடினாலுமே காவல்துறையில ஒரு திருட்டு வழக்கில் வந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் ஆகி போச்சுன்னா என்ன செய்யணும்? எஃப்ஐஆர் போடணும், விசாரிக்கணும், ரிமாண்ட் பண்ணணும், உள்ளே வைக்கணும். விசாரிக்காமையே எஃப்ஐஆர் போடாமையே காரில் வண்டியில் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக கம திருப்பூரம் கம்மாக்கரை மடப்புரம் ஆதிரா ஹாஸ்டலுக்கு பின்னாடி இது சிசிடிவி கேமரா கவரேஜ் இல்லாத இடமா கூட்டிட்டு கூட்டி போய் அடிச்சிருக்காங்க. அப்போ இங்கே இருக்கும்போதே இந்த சதீஷ்குமார்ன்றது கூட வேலை பார்க்குறவன் அது அடி தாங்க மாட்டாமல் அவனு ஐயா விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்றது ஆஃபீஸில் பாத்ரூம் வந்து ஜன்னல் வரையும் எடுத்திருக்கேன், அடிச்சது பூரா எடுத்திருக்கேன். அது அந்த வீடியோ தான் எனக்கு ஸ்ட்ராங் கண்டுபிடிச்சு.
இப்போ நீங்கள் சொன்னீங்கய்யா, இப்போ சிஎம் அவர்கள் ஃபோன் போட்டு பேசுனாங்க அப்படின்னு, அப்போ நீங்கள் இருந்தீங்களாயா?
ஆமாம் ஆமாம், நான் உள்ள அதாவது பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பக்கத்தில் நிற்கிறேன்.
என்ன
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வ- வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்துப்பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. வேண்டாம், கூப்பிடாத வந்துருச்சு.
சரிங்க சார்.
ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க.
நீங்களாம் என்ன ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன முடிவு, பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க, என்ன தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஒரு சம்பவம் நடக்குது, இது நடக்கும் முன்னு யாருக்கும் உங்களுக்கு எனக்கு முன்னு கூட தெரியுமா? நடந்த பின்னாடி அதுக்கு தீர்வு காண வேண்டியது அரசோட பொறுப்பு, அதை செஞ்சுருக்காங்க. இது எலெக்ஷன் டைம்ன்றதுனால வந்து இது அரசியல் ஆக்குறாங்க. Stalin ஆட்சி நடந்துருச்சு. இப்போ இவர் சொல்லி இந்த மாதிரி சொல்லியா பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள பர்சனல் மோட்டிவ் எவ்வளோ என்ன மோட்டிவ் யாருக்கும் தெரியாது. ஆஃபீஸ் ஸ்டாஃபில் என்ன மோட்டிவ் தெரியாது. சம்பவம் நடந்துருச்சு. அது நடந்த பின்னாடி ரோட்டில் போய் இப்போ ரோ நான் இப்போ அங்கே கிராஸ் பண்ணி போகிறேன், காரில் அடிச்சிடும் தெரியுமா? எதுவாக அடிச்சுட்டு என்ன செய்யறது? அப்போ உடனே என்ன செய்யணும்? உடனே ஒரு ஆம்புலன்ஸ் வர சொன்னா கூடி ஆஸ்பத்திரிக்கு அதானே செய்ய முடியும். அப்போ இவரால் போச்சு, ரிப்போர்ட்டர் ரிப்போர்ட்டர் இந்த பேட்டி எடுத்தனால நான் அடி வச்சேன், உங்கள் மேலே பழி சொல்கிறதா? இது வந்து இயற்கை. அதாவது எந்த சம்பவம் நடந்தாலும் ஆளுங்கட்சியே பொறுப்பு அப்படின்னு சொல்கிறது நம்ம சமுதாயத்தில் ஊறி போச்சு, பழகி போச்சு. ஏற்கனவே சாத்தான்குளத்தில் ஒரு சம்பவம் நடந்ததுக்கு வந்து இப்போ ஏடிஎம்கே போகுது, திமுக போராடினாங்க. இது வந்து இப்போ இயற்கை. அன்னைக்கு விஜயெல்லாம் வந்துட்டு ரெண்டு செகண்டில் வந்துட்டு போயிட்டார். மடப்புறத்துக்கு விஜய் வருவார், எது எதுவாக இருக்க முடியாது. மடப்புறத்துக்கு கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த ஊருக்குள்ள யாரும் வந்ததில்லை. வராத தலைவராக வந்திருக்காங்கண்ணா. ஏன்னா எல்லாம் சுயநலவாதிகள். நான் சொல்லி இது சுயநலம். அரசியல்னு ஒன்று, அடுத்தபடி தேர்தல் வருது, சுயநலம். அரசு செய்ய வேண்டிய நடவடிக்கை செஞ்சிருச்சு. இந்த சம்பவம் நடக்க முடியும்னா குறி போட்டு பார்க்க முடியும். ஐயா இந்த மாதிரியா Stalin கனவுல வந்துக்கிட்டு நான் நாளைக்கு இந்த ஊரில் வந்து இந்த மாதிரியா அந்த மன்னர் ஆட்சி காலத்தில் ஊரில் இந்த மாதிரி நடக்க போது வைக்க போது நடவடிக்கை அப்படி குறி பார்த்து சொன்னாங்களாக்க நான் நிப்பாட்டி நடந்து போச்சு. தீர்வு என்ன? அது அப்போ கே வானொலி கா அலப்பறை பண்ணுறதுக்கு காரணமே அரசியல் தான். அரசியல்னா இந்த எட்டு மாதம் ஏழு மாதம் எலெக்ஷன் வர போது Stalin கவர்மெண்ட்டை எப்படி காலி பண்ணுறதோட இருக்குது. வேறு எனக்காச்சும் விஜய் மடப்புறத்துக்கா, மடப்புறம் எங்கே இருக்கு தெரியுமா?
ம்.
திருமாவளவன் எங்கே இருக்காரு? அவர் மடப்புறத்துக்கு வந்திருக்காரா? கே கிருஷ்ணபையன் வந்திருக்காரு, ஜான் பண்ணி வந்திருக்காரு, மடம் வந்திருக்காரா? நைனா நாக நாகரிக நா நாகேந்திரன் பக்கத்தில் இருக்கார். எனக்கு மடப்புரம் வந்திருக்காரா? நாடார் சமுதாயத்தில் நிறைய பேர் வந்தாங்க. அவங்க யார் மடப்புரம் வந்திருக்காங்களா? ஏன்னா நாடார் சமுதாயம் இனப்பற்றோடு வர்றாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர் பூரா சுயநலத்தோடு வருவாங்க. நாங்கள் ஓப்பனாக சொல்லுவோம். அரசியல் வருது, திமுக மேலே அரசியல் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இந்த ஒரு காரணத்தை வந்து அவர் அரசு அவர் நிர்வாகத்தில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு காரணம் கிடைச்சுன்னா, அவர் நிர்வாகத்தை நடந்துச்சுன்னா சொல்லியா கொடுக்குறாரே, மடப்புறத்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்புறம் அவர் நம்மளை எதிர்த்து எதிர்த்து பேசுது, அவனை போட்டு தள்ளியா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்குள்ள என்ன மோட்டிவோ, ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு அவனுக்கு என்ன மோட்டிவோ. இந்த நிகிதா வந்து ஒன்றாம் நம்பர் கிரிமினல். அது வீட்டுக்காரர் அன்னைக்கு வந்துருந்தாப்புல, திருமாறன் வந்துருந்தாப்புல, அவர் பேட்டி கொடுத்தாரு. ஒன்றாம் நம்பர் கிரிமினலுங்க, முதல் மனம் என்னங்க கணவன் என்னவே கல்யாணம் பண்ணி மூணு மாதம் ஆறு மாதத்துலேயே வந்துக்கிட்டு மோசடி கேஸில் போட்டு பத்து லட்சம் ஏமாற்றி போயிட்டா. இப்போ அவர் ஒன்றாம் நம்பர் கிரிமினல். ஒரு சாதாரண பிரச்சனை, அஞ்சு பேர் இருக்காமா, இப்போ வசதியான ஆளாக இருக்காங்களே, நூறுரூவா கொடுத்துருக்கு, ஐநூறுரூவா கொடுக்குமான்னு கேட்டது இதுக்கு ஈகோ பிரச்சனையாகி போச்சு. அவர் ஈகோ பிரச்சனையில் வந்துக்கிட்டு இந்த மடத்துக்கு. ஆனால் இந்த அம்மாவுக்குலாம் அந்த அஞ்சு போலீஸுக்காரன் கொடுக்குற தண்டனை அந்த அந்த அம்மா நிகிதா கொடுக்கணும்.
காவல்துறை சம்மந்தப்பட்டவங்கலாம் அவங்களும் போராட்டம் பண்ணாங்க. அவங்க அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் சார், ரைட்டு.
ஆ ஆ ஆ அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
போராட்டம் பண்ண பாவமாக இருக்குது. பாவம். அதாவது அவங்க வியூவில் பார்த்தா மேலதிகாரி சொன்னாங்க, நாங்கள் செஞ்சோம், மேலதிகாரி அடிச்சு கொல்ல சொன்னாங்க அட்ரான்னு சொன்னாங்க. இந்த அம்மா என்ன சொல்லுப்ப, அடிங்கன்னு அடிச்சு கொல்லவா சொன்னேன், உனக்கு குடும்பம் போனே பிள்ளை, அதே மாதிரி அவனுக்கு உயிர் மேலே ஆசை இருக்கு இல்லையா? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிருச்சாக்க செத்து போயிட்டு அவன் என்ன செய்யறது? இவங்களை போலீஸ்கார யோசிச்சிருக்காருல, இந்த ஸ்டேஜுக்கு மேலே போனால் செத்துட்டானுங்க என்ன செய்யறது? மிருகத்தனமாக செய்யலது அப்படின்னு சொல்லியிருக்காரு, விசாரிங்கன்னு இருக்காரு. அப்போ தண்ணி மிளகா பொடி வாங்கி தண்ணி ஊற்றி கொடுன்னு சொல்லியிருக்காரா அது மேலதிகாரி? விசாரிக்க சொல்லியிருப்பார், அடின்னு சொல்லியிருப்பாரு. அடிச்சு கொல்லுங்கன்னு இருக்காரா? இன்னைக்கு பாதிக்கப்பட்டது யாரு? பாதிக்கப்பட்ட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கேரளா கவர்மெண்ட்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இதே சம்பவம் நடந்ததுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்களா நீங்கள்? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கேரளா கவர்மெண்ட்ல போலீஸ் ஸ்டேஷனில் இதே சம்பவம், ரெண்டு பேருக்கு தூக்கு போட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் தூக்கு, போலீஸார் ரெண்டு பேரும் தூக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அடிச்சு அடிக்கும் போது தண்ணியை போட்டு அதை சுற்றி இருக்கான கடையில் வேலை பார்த்த போகலால ஐயோ வேணாங்க விட்டுருங்க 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 ஐயோ வேணாங்க வேணாங்கன்னு இருக்காப்புல. இப்போ பேச போகிறே ஒன்றும் சேர்க்காதில்ல. இங்கே ஊருக்குள்ள வந்து சவுண்டு கொடுத்தாங்களாங்க, நாங்கள் மறைச்சிருப்போம். ஊருக்கு வந்து இந்த மாதிரி சவுண்டு கொடுத்தாங்களாங்க, அவனை மறைச்சி அஞ்சு பேர் தூக்கிட்டு ஐம்பது பேர் நூறு பேர் போட்டு மறைச்சி அடித்து கட்டி வச்சிருப்போம். இந்த சம்பவம் அவன் வந்து அங்கே அங்கே போனவன் ஊருக்குள்ள வந்து தானாங்க, அவனை மந்தப்பள்ளி கட்டி வச்சிருப்பான் அஞ்சு பேர் பூரா பக்கத்து ஊருக்காரங்க. இது செஞ்சால் இது நடக்கும், இது நடந்தால் நம்மளுக்கு இது நடக்கும். அவர் போலீஸார் தானே, அவர் அவர் மனுஷன் தானே, குடும்பம் கிடைக்கல. சப்போஸ் இறந்து போயிட்டா நம்ம குடும்பம் நாள என்ன ஆகுறது இப்படி யோசிக்கணும்ல. அவங்க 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 வீவில் வந்து பண்ணுறது பேசுறது ரைட்டு தான். அதிகாரி சொன்னார், வீட்டுக்காரர் அடித்தார், அதிகாரி சொன்னார் விசாரிக்கிறதுக்கு அடிக்க சொல்லியிருக்காரு, அடித்து கொல்ல சொன்னாரா? இப்போ இவங்க இவங்க செஞ்ச தப்பு தானே. நீங்கள் வீடியோ கவரேஜ் இல்லாத இடத்துல எல்லாம் போய் வண்டியில் கொண்டுட்டு போய் திருப்புவனம் கம்மாக்கரை ம மடப்புரம் அந்த ஆதிரவரம் ஹாஸ்பிட்டல் பக்கம் பூரா அடிச்சு வண்டியிலேயே வச்சு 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 அடிச்சு விட்டு அடிச்சு வந்து கோயில் ஸ்டாப்பில் கோயிலை வச்சு அடிக்கும் போது இறுதி கட்டம் வந்துருச்சு. இறுதி கட்டம் வரப்போகும்போது அப்போவாச்சும் பயப்படணும்ல, இதுக்கு மேலே செத்தா போய் உயிர் உயிர்வியா, அப்பாச்சும் பயப்படணும்ல. குடி போதையில் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, முட்டாத்தனமான செயல் அவங்க செயல்.
ஒரு இந்த கஞ்சாலாம் கொடுத்து அடிச்சதாகலாம் ஒரு தகவல் இருக்குங்க.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். கஞ்சா போதைக்காரன் இந்த புத்தி வரும்.
ஆ.
செத்து போயிடுவான்னு பயம் இருந்தா நம்ம குடும்பம் என்னடா ஆகுறது, நம்ம குடும்பம் என்ன ஆகுறது? இந்த வந்துருச்சு இன்னைக்கு இன்னைக்கு அவன் காப்பாற்று இவனாச்சு செத்து அந்த குடும்பத்துக்கு கடவுளாகிட்டான்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, இவன் பாவம் அன்றைக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் மறியல் பண்ணும்போது ஒரு அம்மாவெல்லாம் குழந்தைய அவங்க அப்பா அப்பாக்களை பார்க்க கத்துது. பெயில் குடிக்காத பெயிலே கொடுக்காத அளவுக்கு ஜாமீனை கொடுக்காத அளவுக்கு ரிமாண்ட் ஆகிட்டாங்க. என்ன வேணாலும் ஜட்ஜ்மெண்ட் சனிக்கிழமை எட்டாம் தேதி சாயங்காலம் தெரிஞ்சு வரும். இதுக்கு யாரும் குறை சொல்ல முடியாது. அவர் போலீஸார் வந்து அறி சொந்த அறிவு வேணும்ல. வேலை பார்க்குற, சம்பளம் வாங்குற, நீ லஞ்சம் வாங்க, அது ரெண்டாவது பிரச்சனை. இந்த இந்த சித்திரவதை வந்து அவர் ஜட்ஜி சொல்லியிருக்காரு, மிருகமாவே தீவிரவாதியா, தீவிரவாதிகள் ஒரு துப்பாக்கியில் சுட்டா ஒரு ஒரு சூடு சுட்டா செத்து போயிடுவானே. என்ன குடும்பம் செஞ்சால் நாற்பத்தி நாலு இடத்துல காயமா, உடம்புல காயம் இல்லாத இடமே இருக்குது இல்லை. சேரில் சுட்டிருக்காங்க, தண்ணியில் மிளகா பொடி கொடுத்து கொடுத்துருக்காங்க. தண்டிக்கக்கூடிய இதுக்கு அதிகபட்சமான தண்டனைன்றது தூக்கு தண்டனை கொடுத்தாலும் செல்லாது சார். இது இது அதிகபட்ச தண்டனை இதுக்கு அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஆனால் பாவம் அந்த அந்த குடும்பம் பாதிக்கப்படுது, இது பாதிக்கப்படுது பாவம். இது இது மாற்றி ஏற்பாடுன்றது இறக்கப்பட்டுட்டாலும் அந்த உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? இது போலீஸார் வந்து செஞ்ச தப்பு தான். அதிகாரியே சொன்னார்னா, அதிகாரி துப்பாக்கி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் சுடுறா சொல்கிறது கேட்கலாம், சுடுறான்னு கொடுக்குறாங்க. ஒரு கமாண்ட் கொடுத்தா தான் சொல்ல சொல்ல முடியும். லத்தி சார்ஜ் கொடுக்குறான்னு சொன்னால் லத்தி கொடுத்துருக்காங்கன்னா அதை கூட்டத்தை கலைக்க முடியலன்னு சார் சொன்னால் தான் அடிக்க முடியும். சொல்லாமல் டிஎஸ்பி சொல்லாமையே இந்த டீம் வந்து கூட்டத்தை கலைக்க கேட்டு அடிச்சு அடிக்க மாட்டேங்கல. கலைக்க சொல்லியிருக்காரு, அடிக்க சொல்லியிருக்காரு, அடிச்சு இந்த மாதிரி கொல்ல சொல்லியிருக்காரு. அது தப்பு சார். இவங்க அஞ்சு போலீஸார் செஞ்சது பெரிய தப்பு. குடும்பம் பாவம், உண்மையிலே பாவம் தான். பூரா பக்கத்து கிராமத்துக்காரங்க. அடுத்து ஒரு அட்வைஸ் பண்ண அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டே உன் மேலே டிஎஸ்பி அடிக்க சொல்லிட்டாரா, நீ ஓடி போயிடுறா, போய் நகை இருந்தால் கொடுத்துட்றா, அப்படியே அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய போலீஸார் நல்ல மனுஷாக இருக்காங்க சார். உன் மேலே கேஸ் போட்டாங்கய்யா, பேர் போட சொல்லி டி டிஎஸ்பி உன் மேலே கோபமாக இருக்காருயா, நகை இருந்தால் கொடுத்துட்றியா, இல்லை வேறு வக்கீலை கூட்டுவாயா அப்படி சொல்லக்கூடிய யோசனை சொல்லக்கூடிய போலீஸார் நல்லா நல்லா இருக்காங்க. இப்போ இங்கெல்லாம் இருக்கிறதுனால பூரா நல்லா நல்லா இங்கே இருக்கிற ஒரு டீம் இருக்கிற நல்லா நல்லா இருக்காங்க. தண்ணி போதையிலே கஞ்சா அடிச்சாங்களா தெரியல சார். என்ன பெரிய கொடுமையான சம்பவம் சார். கோர்ட்டில் நல்லா கேட்டாங்க, அவன் தீவிரவாதியா? கோர்ட்டு தானாக வந்து நடவடிக்கை எடுக்கு சார். ஒரு ஜட்ஜி, ஸ்பெஷல் ஜட்ஜி விசாரிச்சுட்டாரு. கோயில் ஸ்டாஃபுங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க விசாரிச்சுட்டாரு. நாளைக்கு எட்டாம் தேதிக்கு சப்பி படிச்சிருக்காரு.
ஓ.
எட்டாம் தேதி சாகா சாயங்காலம் நாளைக்கு ஏன் எவ்வளோ எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் அந்த அஜித்குமார் உயிரை திருப்பி கொடுக்க முடியாது. அந்த அம்மா வந்து வீட்டுக்காரர் இல்லாமல் சோழ வந்தாரில் கட்டி கொடுத்தது, வீட்டுக்காரர் இல்லாமல் கை குழந்தையோடு புரி புரிய சொந்த வீட்டுக்கு வந்துருக்குது. இட்லி மாவு சுட்டு இட்லி மாவு அரைச்சி கொடுத்தது பிள்ளைகளை வளர்த்து சம்பாதிக்கக்கூடிய வயசு, இந்த இது சம்பாதிக்கிற வயசில் வந்துக்கிட்டு அடிச்சு கொடுத்துட்டாங்க. நல்ல உணத்தை கட்டோட நகையை எடுத்துருக்காரோ உனக்கு இந்த அளவுக்கு பண்ணி கொல்ல சொல்கிறதுக்கு உனக்கு ஆறு ரைட்ஸ் கொடுக்குறேன். இது சம்மந்தப்பட்ட ஆளுக்கு வந்து அந்த போலீஸ்கார் மட்டும் இல்லை, அடிக்க சொன்ன அதிகாரிங்க, அதை அந்த நிகழ்வை தடுக்கக்கூடிய பொண்ணா வாய்ப்பு வந்து கோயில் ஆஃபீஸுக்கு இருக்குது. அவங்க இடத்துல அடிச்சது, ஐயா உங்கள் ஊரில் ஆஃபீஸு உங்கள் ஸ்டேஷன் விசாரிங்க, இங்கே அடிக்காதீங்க. இந்த பொய் கேஸ் கொடுத்த நிகிதா, இந்த போலீஸார் கொடுக்குற தண்டனை வந்துட்டு ஆஃபீஸில் ஒரு அதிகாரி ஏசி மற்ற அங்கே இருந்த நாலு பேருக்கு ஸ்டாஃபுகளுக்கு நிகிதாவுக்குள்ள அவங்க அவனுக்கு கொடுத்த ஈக்குவல் தர உங்களுக்கு கொடுக்குறேன் சார்.